என் ஆத்துமநேசரே, நீர் எங்கேது ஊரின் மருதொன்றி பூங்கொத்து இன்பமானவர். சாரோனின் ரோஜாவே, பள்ளத்தாக்கின் லீலியே, காட்டு மரங்களிற்குள்ளே கிச்சிலி மரமே, உங்க நிழலிலே வாஞ்சையாய் அமர்கிறேன், உங்க நிழலிலே வாஞ்சையாய் அமர்கிறேன். உன்னத பாட்டுல இப்படி ஒரு வார்த்தை இருக்குது. நாத்தும நேசரே, நீ எங்கே தூரின்ற ஒரு ஊர்ல மருதொன்றி பூங்கொத்து நீ இன்பமானவர் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குது. இந்த நாட்களில் தேவ பிள்ளைகளை பார்த்து சொல்கிறேன், அவர் சாரோனின் ரோஜா, பள்ளத்தாக்கின் லீலி புஷ்பம் நமக்கு தெரியும். அது என்ன சாரோனின் ரோஜா அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஒரு பள்ளத்தாக்கில் இருக்கக்கூடிய ஒரு ரோஜா மலர், அது வந்து பள்ளத்தாக்கில் கீழ்காற்று வீசும்போது ரோஜா செடியில் இருக்கக்கூடிய அந்த முட்கள் வந்து ரோஜா பூவில் குத்தும்போது அதனுடைய நறுமணமானது அதனுடைய எல்லை எங்கில ஒரு பள்ளத்தாக்கினுடைய ஒரு எல்லையிலிருந்து மறு எல்லை வரைக்கும் அது படர்ந்து போகுமா. அதே போல கிறிஸ்தவ வாழ்க்கையில கிறிஸ்து நம்மோடு கூட இருப்பாரேயானால், நம்மோடு கூட இருக்கக்கூடிய மனுஷர்களால் உண்டாகக்கூடிய பாடுகளுக்கு மத்தியில அந்த முட்கள் நம்மை குத்தும் போது கிறிஸ்து என்கிற நறுமணம் வீசக்கூடிய அந்த சாரோனின் ரோஜா நம்மோடு கூட இருப்பாரே ஆனால் நம்முடைய வாழ்க்கை மனம் வீசக்கூடிய வாழ்க்கையா இருக்கும். ஒரு முனை தொடங்கி மறுமுனை வரைக்கும் மனம் வீசக்கூடிய வாழ்க்கையை நமக்கு தரவல்லது அந்த சாரோனின் ரோஜாவாகி ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துடைய நறுமணம். இந்த நாட்கள் உங்களை பார்த்து சொல்றேன், நறுமணம் வீச ஆசைப்படுறீங்களா? அந்த சாரோனின் ரோஜாவை பிடிச்சுக்கோங்க. அந்த சாரோனின் ரோஜா உங்க வாழ்க்கையை நாற்றமான வாழ்க்கையை நறுமணமாய் மாற்றக்கூடியது. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.